இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mani Seiyon அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய வல்லன் திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்றத வந்து பார்ப்போம். படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய ஆரம்பத்திலே வந்து ஒரு தொழிலதிபர் வந்து கொல்லப்படுறாரு. ஸோ அவர் வந்து எந்த காரணத்துக்காக கொல்லப்படுகிறார், அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் வந்து போலீஸுக்கு வருது. ஸோ அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, ஆனால் வந்து கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்டான ஒரு போலீஸான நம்ம Sundar C அவர்களிடம் வருது. ஸோ அவர் வந்து அந்த கேஸை வந்து கையில் எடுத்து அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் தெரிஞ்சிச்சு, என்னென்ன மாதிரியான மர்ம முடிச்சுகள்லாம் வந்து அவர் வந்து அவிழ்த்தாரு, இந்த கேஸை வந்து சால்வ் பண்ணாரா இல்லையா, அவருக்கும் இந்த கேஸுக்குமான தொடர்பு என்ன அப்படின்றதுக்கான அந்த ஃபுல் மிஸ்ட்ரி தான் வந்து இந்த படம். இப்போ அந்த படத்தினுடைய பாசிட்டிவ் என்ன அப்படின்றத வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய பாசிட்டிவாக நம்மளுக்கு வந்து என்ன படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த படத்தினுடைய கதைக்களம். அதாவது யாரெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர், ஒரு கிரைம் த்ரில்லர், ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர், ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா இது வந்து அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் தான், அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் தான் வந்து இந்த கதை வந்து எழுதப்பட்டிருக்கு. ஸோ எழுதப்பட்ட கதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து அருமையாக இந்த மாதிரி இந்த த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும் விதமாக தான் வந்து இந்த ஸ்டோரி வந்து அமைச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வந்து பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக வந்து அந்த படம் வந்து ரொம்பவுமே ஒரு சவுண்டான படம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். மியூசிக்காகவும் சரி, ஒரு ஆக்ஷனாகவும் சரி, எல்லா விதத்துலையுமே வந்து இந்த படம் வந்து ஒரு டெக்னிக்கலாக வந்து பக்காவான ஒரு படமாக தான் வந்து இந்த படம் வந்து வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் வந்து ஃபைட் சீன் எல்லாமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஓவர் டூப் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபைட் சீன் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தான் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா அப்படின்னா இன்னுமே வந்து படம் வந்து நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு. ஏன்னா ஓவர் டூப் பண்ணுறதுன்னா அந்த மாதிரினா இப்போ நீங்கள் சுந்தரபாண்டியன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் வந்து எத்தனை அடி வந்து அடித்தாலுமே வந்து திரும்ப வந்து எந்திரிச்சு வந்து சண்டை போட்டுட்டு இருப்பார்ல. ஸோ அந்த மாதிரி வந்து சுந்தர்சியை வந்து ஒரு இரும்பு ராடு எடுத்து 10-15 அடி அடிச்சா கூட சுந்தர்சி வந்து திரும்ப எந்திரிச்சு வந்து வில்லன்கள்லாம் வந்து அடிச்சு போட்டுட்டு இருக்காப்ல. ஸோ அந்த மாதிரியான அந்த ஓவர் டூப்பான ஃபைட் சீன்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் வந்து படம் பார்க்கும்போது வந்து தோணுச்சு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து தலைவாசல் விஜய் இருக்காரு, டிஎஸ்கே வந்து போலீஸ் கெட்டப்பில் வராங்க, அபிராமி இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வந்து கணக்கச்சிதமாக வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. ரொம்ப வந்து ஓவர் டோப்பும் பண்ணாமல் ரொம்ப கம்மியாகவும் பண்ணாமல் அவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கேரக்டர் வந்து அப்படியே வந்து கொண்டு வந்துட்டாங்க. படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு 2 ட்விஸ்ட்டு வந்து பக்காவாக வச்சிருப்பாங்க. அதை பிளேஸ் பண்ண இடமும் வந்து சரியானதாக இருந்துச்சு. ஸோ அந்த ட்விஸ்ட் வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஸோ அந்த ட்விஸ்ட்டுக்காகவே வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன் நான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு க்ளீனாக வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து கொண்டு வந்துட்டு செகண்ட் ஹாஃபுக்கு மேலே வந்து ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சு ஒரு உண்மையிலேயே வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வந்து அந்த ட்விஸ்ட் மூலியமாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து படத்தினுடைய பாசிட்டிவ். படத்தினுடைய நெகட்டிவ் வந்து எதுவுமே இல்லையா, படத்தினுடைய நெகட்டிவ் இருக்குது. Sundar C தான் வந்து இந்த படத்தினுடைய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவேன், நெகட்டிவ் அப்படின்னு அவரும் தான் சொல்லுவேன். ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, Sundar C வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து இந்த அரண்மனையில் வந்து பேயை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிப்பார்ல, ஸோ அந்த ஒரு மூட்லேயே தான் இன்னமும் இருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னமும் வந்து அவருடைய இன்வெஸ்டிகேஷன் மெத்தட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன், அந்த மாதிரியான எமோஷன் தான் கொடுத்து தான் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து அவருடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து வெளியில வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இல்லை இன்னும் வேற ஒரு ஹீரோவை போட்டு கூட அந்த படத்தை அந்த கதையை வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ சுந்தர் சி தான் வந்து அந்த படத்துக்கு பாசிட்டிவாகவும் அவர் தான் தெரிகிறாரு, நெகட்டிவாகவுமே வந்து அவர் தான் தெரிகிறாரு. செகண்டாக வந்து நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னது தான். ஸோ அந்த ஃபைட் சீன்லாம் வந்து ரொம்ப ஓவர் டூ பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது ரசிகர்களாலே வந்து நம்ப முடியாத மாதிரி ரொம்ப ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டாக வந்து அந்த ஃபைட் சீன் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சமே வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து தொய்வடைஞ்சிடும். கிட்டத்தட்ட நீங்கள் தேட்டரில் வந்து தூங்கிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்லோவாக தான் வந்து ஸ்லோ பேனாக தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ட்விஸ்ட்டு அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாகும். ஆனால் அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃப்ளாஷ்பேக்ஸ் அது இதுன்னு தான் கொஞ்சம் போட்டு உங்களை வந்து மிகவும் வந்து தொய்வுடைய வச்சிருவாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மெதுவாக போகும். செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்விஸ்ட்டோட கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகும். ஃபைனலாக வந்து படத்தை வந்து அப்படியே கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தினோட இன்வெஸ்டிகேஷன் அவர் பண்ணுறாரு, எல்லாமே இது பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகே தான். பட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரிலேட் ஆகணும்ல. இப்போ நீங்கள் ஒரு ராட்சசன் படம் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ அந்த பொண்ணு மாட்டிக்கிச்சு அப்படின்னா நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஸோ அந்த எமோஷன் வந்து நம்மளுக்கு வந்து கடத்திருப்பாங்க அந்த அளவுக்கு. ஸோ அந்த மாதிரியான அந்த எமோஷன் வந்து அந்த நம்மளுக்கு வந்து இன்னும் கடத்தலை. ஸோ நம்ம வந்து படத்தோட வந்து ஓரளவுக்கு மேலே வந்து கனெக்ட் ஆக முடியல. ஸோ இதுதான் வந்து உண்மை. ஸோ படத்தோட வந்து இன்னும் கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் கொஞ்சமே அந்த நெரேஷனில் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஸோ இதெல்லாம் தான் படத்தினுடைய நெகட்டிவ்ஸ். ஃபைனலாக அந்த படம் பார்க்கலாமா வேணாமா அப்படின்னா நீங்கள் மலையாள படங்கள்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து ஸ்லோவாக தான் வரும். லாஸ்ட் 20 மினிட்ஸ் தான் வந்து படத்தினுடைய கதைக்கே கொண்டு போய் ஒரு பீக்கில் வச்சு படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு படம் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவாக வரும். செகண்ட் ஹாஃப்க்கு மேலே ரெண்டு ட்விஸ்ட்லாம் வச்சு உங்களை சுவாரஸ்யமாக வந்து எண்டிங்கில் வந்து முடிச்சு அனுப்பியிருப்பாங்க. நார்மலாக வந்து ஒரு த்ரில்லர் ஃப்ரெண்ட்ஸ், இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கீங்க, மிஸ்ட்ரி த்ரில்லர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து ஒரு முறை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஆகா ஓகோலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த காசுக்கு வந்து உங்களை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. அது மட்டும் நான் வந்து உறுதியாக சொல்லுவேன். ஸோ எல்லாரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க.